Glory to God. நீங்க நல்லவரா கெட்டவரான்னு உங்களுக்கு தெரியுமா? இதென்ன கேள்வி? என்னைய பத்தி எனக்கே தெரியாதான்னு கேட்டா இப்படித்தான் தங்களை நல்லவர்களாகவும் தேவனுக்கென்று பக்தி வைராக்கியம் உள்ள ஜனங்களாகவும் நினைச்ச பரிசேயர், சதுசேயர், பிரதான ஆசாரியர்கள் தான் இயேசுவை கொலை செய்யுங்க, கொலைகாரனான பரபாச விடுதலை பண்ணுங்கன்னு கூப்பாடு போட்டாங்க. நாம பண்ற 4 ஹெல்ப்பும் மற்றவங்க புகழ்றது ஊழியம்னு சில விஷயங்களை வச்சு நம்மளை நல்லவங்களா நினைக்கலாம். ஆனால் தேவன் நம்மை பத்தி கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட்டே கரெக்டா இருக்கும். சில பிள்ளைகள் அமைதியா இருக்கிறத பார்த்து அவங்க அம்மா கிட்ட கேட்டா, வெளியே வந்தாதான் அமைதியா இருப்பான், வீட்டுக்குள்ள அவன் பண்ற சேட்டை எனக்கு தானே தெரியும்பாங்க. அதே போலதான் நாத்தான் வேலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும் போதே கபடற்ற உத்தம இஸ்ரவேலனும் யூதாசை உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கானும் நியாயமா ஜட்ஜ் பண்றவர் இயேசு ஒருவரே. பாவம் செய்த திருடனுக்குள் நம் பக்கத்து சிலுவையில் இருப்பது தேவகுமாரனாகிய இயேசுனும் தான் பாவினும் கரெக்டான புரிதல் இருந்த ஒரே காரணத்தினாலேயே அவன் பரதீஸ் போகும் பாக்கியம் பெற்றான். அதே போல நம்மை பற்றியும் இயேசுவிடம் கேட்டு உண்மையில் நான் யார் என புரிதலை கற்றுக்கொள்வோமா? நன்றி.